அண்மை செய்தி. பீகாரில் ஆகஸ்ட் ஒன்றில் வெளியான திருத்தப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியல் பற்றி அரசியல் கட்சிகள் புகார் அளிக்கவில்லை என தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன். ஜோ மகேஸ்வரன், விவரங்களை வழங்கலாம்.
விக்னேஷ், பீகார் மாநிலத்துல இந்த ஆண்டு இறுதியில சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கு. இதை முன்னிட்டு பீகார் மாநிலத்துல ரெண்டாயிரத்தி மூன்றுக்கு பிறகு வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் செய்கிற பணியானது கடந்த ஜூலை இருபத்தஞ்சாம் தேதி நிறைவு பெற்றது. ஜூன் மாதம் இருபத்தி நாலு தொடங்கி ஜூலை இருபத்தஞ்சு வரைக்கும் நடைபெற்றது. வரைவு வாக்காளர் பட்டியல் கடந்த ஒன்றாம் தேதி வெளியிடப்பட்டது. அதுல பீகார் மாநிலத்துல உயிரிழந்தவர்கள், ஏழு இடங்களுக்கு நிரந்தரமாக புலம்பெயர்ந்தவர்கள், வாக்காளர் பட்டியலில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் சேர்க்கப்பட்டவர்கள் என்று பல்வேறு, அதை இரண்டு முறை ஒன்றுக்கு மேற்பட்ட முறை இடங்கள்ல பதிவு செய்தவர்கள் என்று பெயர்கள் நிறைய நீக்கப்பட்டது. குறிப்பாக ஏழு கோடியே தொண்ணூத்தி மூன்று லட்சம் என்ற வாக்காளர்கள் ஏற்கனவே இருந்த பட்டியலில் வரைவு வாக்காளர் திருத்தத்திற்கு பிறகு, இந்த தீவிர சிறப்பு திருத்தத்திற்கு பிறகு ஏழு கோடியே இருபத்தி நான்கு லட்சமாக குறைந்தது. சற்றேறக்குறைய அறுபத்தி ஐந்து லட்சம் பேருக்கான அறுபத்தி லட்சம் பேரு அறுபது லட்சம் பேருக்கு மேல உள்ள அவருடைய பெயர்கள் வந்து வாக்காளர் பட்டியலில் நீக்கப்பட்டது. இந்த நீக்கத்துக்கான விளக்கத்தையும் தேர்தல் ஆணையம் மிக தெளிவா குறிப்பிட்டிருந்தது. இறந்து போனவர்கள், இரட்டை பதிவு, புலம் நிரந்தரமாக வேறு இடங்களுக்கு புலம்பெயர்ந்தவர்கள் உள்ள காரணங்கள் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதற்கு அங்கு இருக்கிற ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் இதற்கு ஒரு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தாங்க. ஏனென்றால் அந்த காங்கிரஸ் கூட்டணிக்கு வாக்களிக்கிற வாக்காளர்களை தான் திட்டமிட்டு இவங்க நீக்கிட்டாங்க, இந்த நீக்கம் வந்து சரியில்லை. இது குறித்து நாடாளுமன்றத்தினுடைய இந்த மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு கடந்த மாதம் இருபத்தி ஒண்ணாம் தேதியிலிருந்து. இந்த அன்றையிலிருந்தே தொடர்ச்சியாக இது குறித்து விவாதிக்கணும் அப்படின்ட்டு எதிர்கட்சிகள்லாம் தொடர்ச்சியான போராட்டங்களை வெளியில, நாடாளுமன்றத்துக்கு வெளியில நிறைய எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. நாடாளுமன்றத்துக்குள்ள இரண்டு அவைகளிலுமே இது குறித்து விவாதிக்கணும்னு சொல்லி கோரிக்கை எடுத்து அமளியில ஈடுபட்டாங்க. இன்றைக்கு வரை நாடாளுமன்றம் கூட்டத்தொடர் தொடங்கியிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எந்த அவை நடவடிக்கைகளும் நடைபெற விடாமல் அமளியாகி அவை முடங்கி ஒத்திவைக்கப்பட்டு ஒத்திவைக்கப்பட்டு இன்றைக்கும் கூட முழுமையாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியும். இது ஒரு பக்கம் இருக்க, பீகார் மாநிலத்தில் அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் குறித்து வரைவு வாக்காளர் பட்டியல் கடந்த ஒன்றாம் தேதி வெளியிடப்பட்டது. இதிலிருந்து ஒரு மாதம் வரைக்கும் செப்டம்பர் ஒன்னாம் தேதி வரைக்கும் இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் என்ன குறைகள் இருந்தாவோ, புகார்கள் இருந்தாவோ, உண்மையிலேயே தகுதியுடையவர்கள் இருந்து நீக்கப்பட்டாலோ உள்ளிட்ட எதுவும் இருந்தா அரசியல் கட்சிகளும் தனிநபர்களும் தேர்தல் ஆணையத்தை முறையீடு செய்யலாம், புகார்களை அளிக்கலாம் என்று அறிவித்திருந்தாங்க. இந்த எஸ்ஐஆர் என்கிற தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் பணி என்பது அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கியிருக்காங்க. அவர்களை வந்து தமிழ்நாட்டுல ஒரு ஆறு லட்சம் பேருக்கு மேல சேர்க்க போறாங்க, முப்பத்தாறு லட்சம் பேர்கிட்ட சேர்க்க போறாங்க, இப்படி எல்லாம் சொல்லி இந்த பக்கமும் தமிழ்நாட்டிலையும் இது குறித்து எதிர்ப்பு வந்துச்சு. திமுக உள்ளிட்ட கட்சிகளுமே இந்த தீவிர வாக்காளர் திருத்த பணிக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்க வர்ற சூழல்ல, நாடாளுமன்றம் ஒரு பக்கம் முடங்கி இருக்கிற சூழல்ல தேர்தல் ஆணையம் அறிவிச்சு இந்த மாதிரி புகார்களை குறைகளை சொல்லலாம்னு சொல்லி ஐந்து நாளான வரைக்கும் கூட ஒரு அரசியல் கட்சியில இருந்து கூட இது வரைக்கும் புகார் என்பது தேர்தல் ஆணையத்துக்கு வரவே இல்லை அப்படிங்கிற பட்டியல் விவரத்தை தான் இப்ப நீங்க பாக்க திரையில பாக்குறது தேர்தல் ஆணையமே வெளியிட்டிருக்கிறது. அரசியல் கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளுடைய பட்டியலை போட்டு அவர்கள் இதுவரைக்கும் ஒரு புகாரை கூட தேர்தல் ஆணையத்திடம் கொடுக்கவில்லை. அதே நேரத்துல தனி நபர்கள் தங்களுடைய வாக்காளர் பட்டியல பெயர் விடுபட்டிருக்கு சேர்க்கணும் உள்ளிட்ட காரணங்களை சொல்லி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் தங்களுடைய கோரிக்கையை கொடுத்திருக்காங்க. அது பேரு நீக்கல் சேர்க்கல் உள்ளிட்டவை சார்ந்து. இப்ப முறைகேடுன்னு சொல்றாங்கல்ல, உண்மை தகுதியானவர்களை நீக்கிட்டாங்கன்னு, அந்த முறைகேடு குறித்தோ புகார் குறித்தோ குறைகள் குறித்தோ எந்த அரசியல் கட்சியும் தற்போது வரை தேர்தல் ஆணையத்தை அணுகவில்லை, புகார் கொடுக்கவில்லை. தேர்தல் ஆணையத்திலுடைய சொல்லி குற்றம் சாட்ட ஒரு விஷயத்துக்கு தேர்தல் ஆணையத்திலேயே முறையிடாம தேர்தல் ஆணையத்தையே கோரிக்கை மனுவோ எதையுமே கொடுக்காம நாடாளுமன்றத்தை முடக்குவது எந்த அளவுக்கு சரி என்கிற ஒரு கேள்வி இன்னொரு ஒரு பக்கம் அப்படியே இருக்கு. தேர்தல் ஆணையம் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கு, தகுதி உள்ள அனைவரையும் வாக்காளர் பட்டியலை சேர்ப்பது, அனைத்து தகுதியானவர்களும் உள்ளடக்கிய வாக்காளர் பட்டியலை ஆஹ் கொண்டு வரணும். அதே போல தகுதியற்றவர்கள் பிற நாடுகளிலிருந்து, வங்கதேசம், மியான்மர் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் இங்கு வாக்காளர் அடையாள அட்டை பெற்று அவர்கள் வாக்களிக்கின்ற வகையை தகுதி இல்லாதவர்களை, இந்திய குடிமக்கள் அல்லாதவர்கள் வாக்களிக்க வாக்களிக்க விடாமல், அவர்கள் வாக்காளர்களாக விடாமல் தடுப்பதற்காக தகுதியற்றவர்களை நீக்கியது தகுதியான அனைவரையும் உள்ளடக்கும் வகையில தான் இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. இது குறித்து உங்களுக்கு புகார் இருந்தால் ஆதாரப்பூர்வமாக செப்டம்பர் ஒன்னாம் தேதி வரைக்கும் கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஐந்து நாட்கள் ஆனவும் கூட ஒரு புகார் கூட வராத சூழல்ல நாடாளுமன்றத்தினுடைய ஒரு நிமிடம் நாடாளுமன்றத்தை இரண்டு அவைகளும் நடத்துவதற்கு ரெண்டரை கோடி ரூபாய் வரைக்கும் செலவாகுது அப்படின்னு பத்தாண்டுகளுக்கு முன்பே கணிக்கப்பட்ட சூழல்ல இன்றைக்கு இன்னும் அது கூடுதலா இருக்குங்கிறப்ப நாடாளுமன்ற அவை நடவடிக்கைகளை நடைபெறுத்த விடாமல் தொடர் அமளியில் எதிர்க்கட்சிகள் ஈடுபட்டிருப்பது எந்த வகையில சரி? ஒரு குற்றச்சாட்டு இல்லை, இல்லாத ஒரு குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையத்தை அணுகாமல் நாடாளுமன்றத்தை மீண்டும் மீண்டும் விவாதிக்க கோருவது ஏன் என்கிற கேள்வி எல்லாம் எழுந்திருக்கிற சூழல்ல தேர்தல் ஆணையம் இப்பொழுது ஒருவர் கூட இது வரைக்கும் ஒரு கட்சி கூட புகார் கொடுக்கல அப்படிங்கிறத வெளிப்படுத்திருக்காங்க. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.
அண்மை அண்மை செய்தி. பெண் வழக்கறிஞரின் அந்தரங்க வீடியோ மேலும் பல இணையதளத்தில் வெளியானது கவலை அளிக்கிறது என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் செந்தில்குட்டி. செந்தில்குட்டி, விவரங்கள்.
தன்னுடைய அந்தரங்க வீடியோக்களை அகற்றக் கோரி பெண் வழக்கறிஞர் தாக்கல் செய்த வழக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பாக மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்புல பாதிக்கப்பட்ட பெண் வழக்கறிஞரின் வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தற்போது மேலும் பதிமூன்று இணையதளங்கள்ல பரவி உள்ளதாகவும் அவற்றை நீக்க வேண்டும் என்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியாவில் உள்ள ஆயிரத்தி நானூறு சட்டவிரோத இணையதளங்களை முடக்கியது போல இந்த சட்டவிரோத இணையதளங்களையும் முடக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார். மத்திய அரசு தரப்புல சைபர் தாக்குதலுக்கு உள்ளாகும் பெண்கள் நேரடியாக தங்களுடைய தங்களின் வீடியோக்கள், இணையதளங்களில் இடம்பெற்ற வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை அகற்றுவது தொடர்பாக எளிதாக அணுகும் வகையில் நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய அரசு வகுத்து வருவதால் வழக்கு விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. இதையடுத்து நீதிபதி ராமாயணத்தில் ராவணின் தலை வெட்ட ஒவ்வொரு முறை வெட்டப்படும் பொழுதும் மீண்டும் மீண்டும் முளைப்பது போல மீண்டும் மீண்டும் இணையதளங்கள்ல அந்தரங்க வீடியோக்கள் வந்து வெளியாகி வருவது மிகவும் கவலைக்குரிய செயல் என தெரிவித்தார். மேலும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது சட்டவிரோத இணையதளங்களை முடக்கியது போல இந்த இணையதளங்களையும் முடக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிபதி அப்போது தெரிவித்தார். மேலும் மத்திய அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளை தாக்கல் செய்ய ஏதுவாக இந்த வழக்கின் விசாரணை வந்து ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்கு தள்ளி வைத்து இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.